மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தரை மகிமைப்படுத்தும் மரியாளின் பாடலை நாம் வாசித்திருப்போம். அதில் உள்ள உணர்ச்சிகளை நாம் கூர்ந்து பார்த்தோம் என்றால் அது நமக்கு ஒரு இனிமையான ஆச்சரியத்தை கொடுக்கும். அதை குறித்து லூக்கா எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் 48வது வசனத்தை பார்ப்போம். அதில் மரியாள் என்ன சொல்கிறார்கள்? அவர் தம்முடைய அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார். இதோ இது முதல் எல்லா சந்ததிகளும் என்னை பாக்கியவதி என்பார்கள் என்று சொல்கிறார்கள். யோசித்து பார்ப்போம். மரியாள் ஒரு சாதாரண இளம்பெண். எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று ஆச்சரியப்பட்டு இருப்பாள். ஆனாலும் அவள் தன்னுடைய பாடலில் என்ன சொல்கிறாள்? தேவன் தன்னுடைய அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார் என்று சொல்கிறாள். தேவன் இந்த இளம் பெண்ணின் உலகத்தையே ஒரு நாள் உலுக்கிவிட்டார். அவளுடைய வாழ்க்கையில் எல்லாமே மாறிவிட்டது. ஆனால் இயேசுவானவரோடு உள்ள அவளுடைய உறவுதான் அவளுடைய வாழ்க்கைக்கு ஒரு உண்மையான அர்த்தத்தை கொடுத்தது என்று நாம் பார்க்கிறோம். இப்போது நீங்களும் உங்களை பற்றியும் உலகில் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான உங்களுடைய வாய்ப்புகளை பற்றியும் சிந்திக்கும் போது ஒரு காரியத்தை மட்டும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஒருவர் பரலோகத்தின் தேவனோடு உறவு வைத்திருக்கும் போது அது எந்த ஒரு வாழ்க்கையையும் விசேஷமாக்குகிறது. கர்த்தர் உங்களோடும் உங்களுக்குள்ளும் இருக்கும் போது மரியாளின் இந்த ஆச்சரியமான அனுபவம் உங்களுக்கும் உரியது ஆகலாம். ஒரு சின்ன ஜெபம் செய்வோம். அன்புள்ள ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில் நான் எந்த மாதிரியான சூழ்நிலையை எதிர்கொண்டாலும் எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று நான் யோசிக்காமல், உம்மோடு உள்ள உறவு மட்டும்தான் என் வாழ்க்கையை விசேஷமாக்குகிறது என்பதை மரியாளை போல உணர்ந்த பிள்ளையாய் எப்போதும் என் அன்பு தேவனோடு ஒரு உறவு முறையோடு வாழ எனக்கு கிருபை செய்ய வேண்டும் என்று சொல்லி உம்மை கெஞ்சி கேட்கிறேன் ஐயா. இயேசுவின் மூலமாய் ஜெபம் கேளும் அன்புள்ள பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தைகளை கேட்டதற்காக நன்றி. இது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் செய்யுங்கள். எங்கள் யூடியூப் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இது 9th December 2021 Nancy Dimas வாகமுத்தின் இயேசுவை தேடி என்ற புரோகிராமிலிருந்து எடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.